வணக்கம் அன்பு நேயர்களே, 2026ஆம் ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த புதிய ஆண்டில் உங்கள் கைகளில் பணப்புழக்கம் எப்படி இருக்கப் போகிறது? நீங்கள் பார்க்கும் வேலையில் அல்லது தொழிலில் அதிர்ஷ்டம் கதவை தட்டுமா? மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கான நிதி மற்றும் தொழில் பலன்களை இப்போது பார்ப்போம். மேஷம். மேஷராசி நேயர்களே, ஆண்டின் தொடக்கத்தில் உழைப்பு அதிகம் இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு உங்கள் தொழிலில் புதிய வெளிச்சம் பிறக்கும். நிதி நிலையில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். ரிஷபம். ரிஷபராசிக்கு இது யோகமான ஆண்டு. உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு பதவியில் முன்னேற்றம் காண்பீர்கள். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் லாபம் கொட்டும். மிதுனம். மிதுன ராசியினரே, கூட்டுத் தொழிலில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். வரவும் செலவும் சமமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் கடன் சுமை குறையும். கடகம். கடகராசி நேயர்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி கைகூடும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் நிச்சயம் உண்டு. சிம்மம். சிம்மராசியினரே, உங்கள் நிர்வாகத்திறன் உச்சத்தை தொடும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். கன்னி. கன்னிராசிக்கு வேலைப்பளு சற்று அதிகரிக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகளில் அதிக லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம். துலாம். துலாம் ராசிக்கு இது ஒரு பொற்காலம். கலை மற்றும் வியாபாரத் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் குவியும். வங்கிச் சேமிப்பு மளமளவென உயரும். டிட்டர்மைண்ட். விருச்சிக ராசியினரே, சவால்களை தகர்த்து வெற்றி காண்பீர்கள். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும் என்றாலும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். தனுசு ராசிக்கு தடைப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணமழை பெய்யும் ஆண்டாக இது அமையும். மகரம். மகர ராசியினரே, வேலையில் அதிக கவனம் தேவை. வரவு சீராக இருந்தாலும் செலவுகள் துரத்தும். பட்ஜெட் போட்டு செயல்படுவது உங்களை காப்பாற்றும். கும்பம். கும்பராசிக்கு யோகமான ஆண்டு. புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் உங்கள் வருமானத்தை பெருக்குவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. மீனம். மீனராசி நேயர்களே, திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றியின் உச்சத்துக்கே செல்வீர்கள். நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்கும் கனவு இந்த ஆண்டில் நனவாகும். ஒட்டுமொத்தமாக 2026 ஆண்டு கடின உழைப்பாளிகளுக்கு பெரும் வெற்றியை தரப்போகிறது. உங்கள் ராசிக்கான விரிவான பரிகாரங்கள் மற்றும் கூடுதல் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுபோன்ற பயனுள்ள தகவல்களுக்கு @K24AstroTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.